மொழிப்போர் ஈகி மாணவ மணி சாரங்கபாணி நினைவேந்தல் நிகழ்ச்சி மார்ச் பதினைந்து ஆம் நாள் மயிலாடுதுறை வருவாய் அலுவலர் சங்க கட்டிடத்தில் மயிலாடுதுறை மூத்த வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு முற்போக்கு பெண் வழக்கறிஞர்கள் சங்கத் தலைவர் தமிழ் திரு பானுமதி அவர்கள் கூட்டத்தில் நினைவேந்தல் உரை நிகழ்த்தினார். மயிலாடுதுறை திருக்குறள் பேரவை செல்வராசு அவர்கள் வரவேற்புரையாற்றினார். ஏவிசி கல்லூரி மாணவி இளவேனில் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். வருடம்தோறும் நடைபெறும் நினைவேந்தல் நிகழ்ச்சியை ஏவிசி கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் தமிழ்வேலு அவர்கள் ஒருங்கிணைத்தார். தமிழ் ஆராய்ச்சியாளர் பேரவை செயலாளர் பேராசிரியர் துரை குணசேகரன், தமிழர் தேசிய முன்னணி மாவட்ட தலைவர் முரளிதரன், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக மாநில இளைஞரணி செயலாளர் குத்தாலம் ஆசைதம்பி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல செயலாளர் வேலு குபேந்திரன், சமூக நல அமைப்புகளை சார்ந்த தமிழன்பன், மாரி பன்னீர்செல்வம், வாய்மை இளஞ்சேரன், கவிஞர் சிவக்குமார், முத்து ஜானகிராமன், சுப்பு மகேஷ், வழக்கறிஞர் புகழரசன் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். தமிழர் தேசிய முன்னணியின் தோழர் பூபதி நன்றியுரை ஆற்றினார்.